வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷோல்டர் பெயின். அதாவது கை தூக்க முடியாமல் இந்த ஷோல்டர், இந்த கையும் இந்த ஷோல்டரும் சேர்ந்த மாதிரி வலிக்கும். இந்த இதுக்கு மேலே தூக்கம் வராது பார்த்தீங்கன்னா சிலவங்களுக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் கையும் இதுக்கு மேலே தூக்கம் வராமல் ஷோல்டரும் கையும் சேர்ந்த மாதிரி வலிக்கும் பார்த்தீங்கன்னா. அப்படி இருக்கவங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அதை செய்யுங்க, சரியாயிரும் அந்த கை வலி. கையை இப்படி நீட்டிக்குங்க. இப்படி மற்ற விரல்லாம் நடுக்கி மற்ற விரல்லாம் மடக்கிட்டு கட்டை விரலை நீட்டி வச்சுக்கோங்க. அதை அப்படியே தலைகீழாக கவுத்துக்குங்க. அப்படியே பக்கத்தில் கொண்டு வாங்க. அப்படியே ஷோல்டரை ஒரு வெறப்பாக அப்படி செஞ்சு இப்படி ஷோல்டரை சுற்றி வந்து இப்படி சேர்க்கணும். கையை திரும்ப மொதர்ந்து ஆரம்பிக்கணும். இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த ஷோல்டர் வலி சரியாயிரும். பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். கையை உங்களுக்கு நல்லா பின்னாடி போக நல்லா தூக்கம் வரும். இந்த இந்த எக்ஸசைஸை நீங்கள் தொடர்ந்து ஒரு அரை மணி நேரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கை வலி சீக்கிரம் சரியாயிரும். நாள்பட்ட நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா கை வந்து ஷோல்டர் வந்து பிடிச்ச மாதிரி கையோடு பிடிச்ச மாதிரி ஓரளவுக்கு மேலே தூக்கம் வராது. அவங்க வந்து அப்படியே விட்டுட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கை தூக்கம் வராமே வந்துடும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா கை வலி வந்து சீக்கிரம் சரியாகி ஷோல்டர் வந்து நல்லா மூவ் ஆகும். நன்றி, வாழ்க வளத்துடன்.